அது என்ன இஸ்ரவேல் பாலஸ்தீனம்? முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டையாக அநேகர் ஏன் இதை பார்க்கிறார்கள்? இது எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு? இஸ்ரவேல் 1948 சுதந்திரம் வாங்கின அந்த நாள்ல இருந்து தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை இருக்கிறதா? இல்லை. முதல்ல இந்த பாலஸ்தீனா அப்படிங்கிற வார்த்தை முத முத எங்க நாம பார்க்கிறோம்? கிறிஸ்தவர்கள் வேதத்தை நீங்க வாசித்திருக்கும் பொழுது ஒரு பெலிஸ்தியர்கள் பெலிஸ்தியர்கள் அப்படிங்கிற வார்த்தை அடிக்கடி வரும் பாத்தீங்களா? அந்த பெலிஸ்திய வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இந்த பாலஸ்தீனா அப்படிங்கிற வார்த்தையும் கூட. ஆனால் அந்த பெலிஸ்தியர்கள் அழிந்து போய்விட்டார்கள். அந்த பெலிஸ்தியர்களுக்கும் இந்த பாலஸ்தீனியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எப்படி சொல்றீங்க? முதல்ல இந்த பாலஸ்டைன், பாலஸ்தீனா அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் நம்ம எங்க பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது பெலிஸ்தியர்கள் அல்ல, அந்த வார்த்தை மருவி பாலஸ்தீனா அப்படிங்கிறது, அதாவது அந்த கடல் சார்ந்த பகுதிகள், யூதேயா, சிரியா, இது எல்லாவற்றையும் சேர்த்து உள்ளடக்கி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக முதல்ல எங்க பார்க்கிறோம்னா கிமு 5ஆம் நூற்றாண்டுல அதை பார்க்கிறோம். ஹெரோடோட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர் இதை முதன் முதலாக பயன்படுத்துகிறார். பெலிஸ்திய தேசம் என்று அந்த முன்னாடி இருந்துச்சு பாத்தீங்களா, அதை குறிப்பதற்காக அது பயன்படுத்தப்படவில்லை. ஒட்டுமொத்த யூதேயா, அதை சுற்றி இருக்கிற கடல் பிரதேசங்கள், சிரியா தேசம், இது எல்லாவற்றையும் சேர்த்து குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான் அந்த பாலஸ்டைன் அப்படிங்கிற வார்த்தை. அதை ஹெரோடோட்டஸ் முதலாவது பயன்படுத்துகிறார். அடுத்து யார் இதை பயன்படுத்துகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் பயன்படுத்துகிறார். இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள். இன்னும் ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் இதை குறிப்பாய் சொல்லுவதுண்டு. இந்த பாலஸ்டைன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் மகா அலெக்சாண்டர் அவர் அதிகமாக அதை பயன்படுத்தியது உண்டு. ரோம பேரரசர்கள் எல்லாருமே இந்த பாலஸ்டைன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியது உண்டு. அந்த ரோம பேரரசு கீழாக வரக்கூடிய அரிஸ்டாட்டில் அதை பயன்படுத்துகிறார். இன்னும் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் பைபிள்ல பாலஸ்டைன் அப்படிங்கிற வார்த்தையை நாம பார்க்க முடியாது. 2ஆம் நூற்றாண்டு, அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய 2ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கிறிஸ்தவர்கள் எழுத்தாளர்கள் சில பேர் பாலஸ்டைன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. சரி, இந்த பாலஸ்டைன்ங்கிற வார்த்தை எதை குறித்தது? அன்றைக்கு இருந்த யூதேயா, அந்த யூதர்கள் வாழ்ந்த பகுதி, அன்றைக்கு ரோமர்கள் எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, எல்லாவற்றையும் குறிப்பதற்கு தான் அந்த பாலஸ்தீனா அல்லது பாலஸ்டைன் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
அப்ப ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, இஸ்லாமியர்கள் எப்ப உருவாகுறாங்க? முகமது நபிக்கு பின்பதாகத்தான் இஸ்லாம் அல்லது முஸ்லீம்கள் என்ற ஒரு இனமே உருவாகிறது. கிபி 600க்கு அப்புறம். அப்ப கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் அவர்கள் வந்து எருசலேமை முற்றுகையிடுகிறாங்க, ஜெயிக்கிறாங்க. அது ஒரு வரலாறு, அது என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த பெயர் காரணத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த பாலஸ்தீனா அப்படிங்கிறது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த அன்றைக்கு எருசலேம், அதை சுற்றி இந்த யூதேயா பகுதிகள், மற்ற எல்லாவற்றையும் குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை தான் பாலஸ்தீனா. இப்ப இந்த பாலஸ்தீனா யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல தான் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வரலாறு எதிலிருந்து பார்க்கப்பட வேண்டும்? இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாளிலிருந்து அந்த வரலாறு பார்க்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது அன்றைக்கு அந்த பாலஸ்தீனா என்று சொல்லக்கூடிய எருசலேம் ஆகட்டும், அதை சுற்றி இருக்கிற எல்லாவற்றிலும் எந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது, என்ன விதமான இனங்கள் அன்றைக்கு இருந்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முக்கியமான நபர்களை உங்களுக்கு முன் வைக்கிறேன். நம்பர் 1, அன்றைக்கு ரோம அரசாங்கம் நடந்து கொண்டிருந்தது. ரோமர்கள் யாரை ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க? யூதர்களை. யூதர்கள் மத்தியிலே கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. சரிங்களா? சோ முதல் நூற்றாண்டில் இந்த மூன்று முக்கியமான நபர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. ரோமர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள். கிபி 70 வரைக்கும் ரோமர்களும் யூதர்களும் ஐக்கியமா இருக்கிறாங்க. யாரு பிரச்சனைனா கிறிஸ்தவர்கள் தான் பிரச்சனை. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறார்கள். எது வரைக்கும்? கிபி 70 வரையும். ஒரு 69 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கிபி 69 அந்த காலகட்டத்தில் யூதர்கள் ரோமர்களுக்கு விரோதமாய் செயல்படுறாங்க. எப்படியாவது நம்ம ஒரு விடுதலையை பெற்றணும், கொஞ்சம் கொஞ்சம் முரண்டு பண்றாங்க. ரோமர்களால் அதை தாங்கிக்க முடியல. என்ன பண்ணாங்கன்னா யூதர்களை அடித்து கொன்று குவிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிபி 70 இருந்து கிபி 300 வரைக்கும் கிட்டத்தட்ட 200-300 வருஷங்கள் ரோமர்கள் யூதர்களை அவங்க அடக்கி அல்லது கொல்ல ஆரம்பித்தார்கள். அதோடு கூட கிறிஸ்தவர்களையும் சேர்த்து அடிச்சாங்க. பல யூதர்கள் சிதறி போயிட்டாங்க. தேவாலயம் தீக்கிரையாக்கப்பட்டது. எருசலேம்ல யூதர்கள் சொற்பமா ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. எது வரைக்கும்? கிபி 350-400 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் துரத்தி துரத்தி கொன்னு கொண்டிருந்தாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. கிபி 350க்கு மேல ரோம அரசாங்கம் கிறிஸ்தவ மதத்தை துன்புறுத்துவதை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதமாய் அறிவித்து விட்டது. அந்த கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற அந்த மன்னன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால ஒட்டுமொத்த ரோம அரசாங்கமுமே கிறிஸ்தவ அரசாங்கமா மாறிடுச்சு. கிறிஸ்தவர்கள் யூதர்களை துன்புறுத்த மாட்டாங்க. அப்ப அந்த நாள்ல இருந்து யூதர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசுவாசம், அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சது. யூதர்கள் அதிகமா இல்லை, நிறைய பேர் சிதறி போயிட்டாங்க. கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா ரோம தேசமே கிறிஸ்தவ தேசமா மாறிடுச்சு. அப்ப யூதர்களோடு கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எது வரைக்கும் கேட்டீங்கன்னா முகமது நபியினுடைய உபதேசத்தின் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் எதுவும் அவங்கள சொல்லலை, அவர்கள் அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. யூதர்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமாய் பெருகி இருக்கிறாங்க. அரசாங்க மதமாக மாற்றப்பட்டதுனால கிறிஸ்தவர்களுக்கு அதிகமான ஒரு பெரிய அதிகாரம் கிடைத்திருந்தது. இந்த சமயத்துலதான் கிபி 650க்கு மேல முகமது நபியினுடைய உபதேசம், அதாவது குர்ஆன், அதன் மூலமாய் கொடுக்கப்பட்ட உபதேசத்துல எருசலேம் இவர்களுக்கு ஒரு புனித பூமியாக காட்டப்படுகிறது. இப்பதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. இஸ்லாமியர்கள் படையெடுக்கிறாங்க. எங்கே படையெடுக்கிறார்கள்? அந்த இஸ்ரேல் தேசம், அன்றைக்கு இருந்த எருசலேமுக்கு படையெடுக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏற்கனவே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வாழ்ந்த பாலஸ்தீன பகுதியை கிபி 7ஆம் நூற்றாண்டுல அவர்கள் சிறைப்பிடிக்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த வரலாறு நம்ம தெரிஞ்சிருக்கணும். முதல்ல பாலஸ்தீனியர்கள்னா யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். பாலஸ்தீனியர்கள்னா வேற யாருமே கிடையாது. யூத இஸ்ரவேல் மக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த எல்லாரையும் குறிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை தான் பாலஸ்தீனியம், பாலஸ்தீனியர்கள் என்ற ஒரு வார்த்தை. நீங்க தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும், இஸ்ரவேல் அப்படிங்கிற தேசம் எப்படி விடுதலையானது, இந்த பாலஸ்தீனியர்கள் மத்தியில இஸ்ரவேலர்கள் எப்படி வாழ முடிந்தது, முதலாம் உலகப் போர்ல என்ன நடந்தது, இது எல்லாவற்றையும் நாம அதை தெரிந்து கொள்ளலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.